சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமந்நரசிம்ம குருவரியபதாப்ஜபங்கம் ஸ்ரீமன்னனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. அஸ்மத்குருமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீ வல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூர்வாச்சாரியர்கள் ரகசியத்தை பற்றியும் தத்துவத்திரயத்தை பற்றியும் சம்பிரதாயத்தை பற்றியும் வச்சனங்கள் சொல்லியிருக்க. நாற்பத்தோராம் வார்த்தை ஸ்வஸ்வாதந்திரியம் மேலிட்டதாகில் பிரணவத்தில் பிரதம பதார்த்தத்தை அனுசந்திப்பான். இதரர் பக்கல் சேஷித்துவ பிரதிபத்தி நிலையாடித்தாகில் உகாரார்த்தத்தை அனுசந்திப்பான். தேவோகம் என்றிருந்தானாகில் மகாரார்த்தத்தை அனுசந்திப்பான். ஸ்வரக்ஷண விஷயத்தில் கரைந்தானாகில் நமசப்தார்த்தத்தை அனுசந்திப்பான். ஈஸ்வர விபூதிகளோடே கார் கார் என்றானாகில் நாரசப்தார்த்தத்தை அனுசந்திப்பான். சப்தாதி விஷயங்களிலே போக்கிய புத்தி பெருந்ததாகில் ஆயா சப்தார்த்தத்தை அனுசந்திப்பான். ஸோ இந்த வார்த்தை முப்பத்தெட்டாம் வார்த்தை முதலான விடங்களில் இவ்வார்த்தையின் பொருள் அடங்கி உள்ளது. அடுத்தது நாற்பத்தி இரண்டாம் வார்த்தை பிரமாணம் பதத்ரயாத்மகமாயிருக்கும் திருமந்திரம். பிரமேயம் அர்ச்சாவதார திருமேனி. பருவ திரயாத்மகமாயிருக்கும். அதிகாரி ஆகாரத்திரயாத்மகமாக இருக்கும். பிரமாணம் பதத்திரயாத்மகமாகியாவது பிரதம பதம், மத்தியம பதம், திருத்தீய பதம். பிரமேயம் பருவத்திரயாத்மகமாயாவது பொருந்துவிட்ட திருவடிகளும் அஞ்சலந்த தெரிக்கையும் சிவந்த திருமுக மண்டலமும். அதிகாரி ஆகாரத்திரயாத்மகமாகியாவது அனன்யாரவிசேஷத்துவபூதனாய் அனன்ய சரணனாய் அனன்ய போக்கியனாயிருக்கை. பிரதம பதம் அனன்யாரவிசேஷத்தை பிரகாசகம்.
பொருந்துவிட்ட திருவடிகள் அனன்யார்ஹதைக்கு பிரதிசம்பந்தியாயிருக்கும். மத்தியமபதம் அனன்ய சரணத்துவ பிரகாசகமாயிருக்கும். அஞ்சலென்ற திருக்கை அனன்ய சரணத்துவத்துக்கு பிரதிசம்பந்தியாயிருக்கும். திருத்தீய பதம் அனன்ய போக்கியத்துவ பிரகாசகமாயிருக்கும். சிவந்த திருமுக மண்டலம் அனன்ய போக்கியத்துவ பிரதிசம்பந்தியாயிருக்கும் என்று ஆச்சான் பிள்ளை அருளி செய்வர். இதுல பிரமாணம் என்ன திருமந்திரம் அப்படின்னார், பிரமேயம் என்ன அர்ச்சாவதார திருமேனி அப்படின்னு ரெண்டுத்தையும் சொல்லி வச்சிருக்க. நாற்பத்து மூன்றாம் வார்த்தை வாத்சல்யாதி குணவிசிஷ்ட வஸ்து ஆஷ்டயனீயம். வாத்சல்யம், சுவாமித்வம், சௌசீல்யம், சௌலபியம் என்னும் ஆஷ்டயன சௌகரியா ஆபாரக குணங்கள் விளைக்கும் குணங்களோடு கூடிய எம்பெருமான் ஆஷ்டயிக்கத்தக்கவனாவான். ஞான சக்தியாதி குணவிசிஷ்ட வஸ்து உபாயம். ஞானம், சக்தி, சர்வஸ்வாமித்துவமாகிற பிராப்தி, அவாப்த சமஸ்த காமனாகிற பூர்த்தி, கிருபை என்னும் ஆஷ்டயித்தவர்களுக்கு காரியங்களை செய்து தரும் குணங்களோடு கூடிய எம்பெருமான் உபாயமாவான். எல்லா கல்யாண குணங்களோடு கூடிய எம்பெருமான் அனுபவிக்கத்தக்கவனாவான். சமஸ்த கல்யாண குண விசிஷ்ட வஸ்து போக்கியம். பெருமாளும் பிராட்டியுமான சேர்த்தியிலேயே ஆசிரியிக்க வேண்டும் என்பதை நாளும் நம் திருவிட அடிகள் தம் நலங்கடல் வணங்கி என்று ஆழ்வார் அருளினார். ஆஷ்டயனம் பிரதிசம்பந்தி ஒரு மிதுனம், சேஷத்துவ பிரதிசம்பந்தி ஒரு மிதுனம், கைங்கரிய பிரதிசம்பந்தி ஒரு மிதுனம். பிரமாணம் நாளும் நம் திருவிட அடிகள் தன் நலங்கடல் வணங்கி என்றும், திருமாலே நானும் எனக்கு படபடியேன் என்றும் அடிமை செய்வர் திருமாலுக்கு என்றும்.
ஆழ்வார் பாசுரத்தை கோட்பண்டு சொல்றார். பெருமாளும் பிராட்டியுமான சேர்த்தியிலேயே ஆசிரியிக்க வேணும் என்பதை நாளும் நம் திருவடிகளிடம் நலன்களில் வணங்கி என்று ஆழ்வார் அருளினார். பெருமாளும் பிராட்டியுமான ஒரு மிதுனமே நமக்கு உத்தேசியம், சேஷியாயிருப்பது என்பதை திருமாலே நானும் இருக்கப்படுவடியேன் திருப்பல்லாண்டு பதினோராவது பாசுரம் என்று பெரியாழ்வார் அருளி செய்தார். பெருமாளும் பிராட்டியுமான சேர்த்தியிலே நாம் அடிமை செய்ய வேண்டும் என்பதை அடிமை செய்வார் திருமாலுக்கே என்று ஆழ்வார் அருளி செய்தார். அடுத்தது நாற்பத்து நான்காவது வார்த்தை. சர்வரட்சகத்துவமும் சர்வ சர்வஸ்மாத் பரத்வமும் ஸ்ரீயப்பரித்துவமும் சர்வசேஷித்வமும் சர்வஜத்துவமும் சர்வசக்தித்துவமும் சமஸ்த கல்யாண குண குணாத்மகத்துவமும் இவை அகாரத்தின் அகாரார்த்தங்கள். ஏகரூபத்துவம் ஒருபடிப்பட ஒருபடிப்பட்டதாயிருக்கை ஸ்வரூபானுரூபமான உபாயம் எம்பெருமான். உபாயத்துக்கு சமஸ்த கல்யாண குணாத்மகத்துவம் இவை அகாரார்த்தங்கள். அந்நியசேஷத்த நிவர்த்தியும் அனன்யார்கசேஷத்துவம் உகாரார்த்தம். ஞானானந்த லட்சணத்துவமும் ஞான குணகத்துவமும் ஏகரூபத்துவமும் ஸ்வயம் பிரகாசகத்துவமும் இவை மகாரார்த்தம். ஸ்வஸ்வாதந்திர நிவர்த்தியும் ஸ்வரூபானுரூபமான உபாயமும் உபாயத்துக்கு இளைஞனமான அத்தியந்த பாரதந்திரியமும் பாரதந்திரிய பராகாஷ்டையான தரிய சேஷத்துவமும் இவை நமசப்தார்த்தமாகும். சேதனாச்சேதனங்களினுடைய நித்தியத்துவமும் சமூகத்துவமும் அசங்கியாதத்துவமும் இவை நாரிசப்தார்த்தம். சர்வவித பந்துத்துவமும் உபய விபூதி நாதத்துவமும் ஆதாரத்துவமும் காரணத்துவமும் நியந்திரத்துவமும் இவை அயனசப்தார்த்தம். நித்தியகைங்கரியம் சதுர்த்தியர்த்தம். விளக்கம் என்ன சொல்ற?
ஏகரூபத்துவம் என்றால் மறுபடிப்பட்டிருக்கை சொரூபானுரூபமான உபாயம் எம்பெருமான். உபாயத்துக்கு பாரதந்திரியமும் இங்கு எம்பெருமானாகிற உபாயத்தை பற்றி அதிகாரியின் விசேஷமான அனன்யார்கண அனன்யா அனன்ய சரணத்துவத்தை உபாய சப்தத்தாலே சொல்லுகிறது. அதுக்கு எல்லை நிலம் அச்சேத்தனத்தை போலே மிகவும் பரதந்திரனாயிருக்கு என்று கருத்து. ரிங்க்ஷயே என்னும் தாதுவிலிருந்து நரிஷ்யதி இது நரஹா என்னும் விற்பத்தியால் தோன்றிய நரசப்தத்தாலே சேத்தனாச்சேதனங்களுடைய நித்தியத்துவமும் அந்த சப்தத்தின் மேலே சமூகார்த்தத்தில் அன்பத்தியம் ஏது உண்டான நாரசப்தத்தாலே அவை சமூகமாயிருக்கின்றன என்பதும் நாராகா என்ற பன்மையாலே அந்த சமூகங்கள் கணக்கற்றவை என்பதும் காட்டப்பட்டுகிறது இந்த கருத்து. அடுத்த வார்த்தை ஸ்வரூபம் ஸ்வரூபாந்தரத்தை பொறாது, சாதனம் சாதனாந்தரத்தை பொறாது, பிரயோஜனம் பிரயோஜனாந்தரத்தை பொறாது. என்ன சொல்றார் வியாக்கியானம்? அனன்யாரகசேஷத்துவம் ஆகிற ஸ்வரூபம் உனக்கே நாம் ஆழி செய்வோம் அனன்யாரகசேஷத்துவம். அந்நியசேஷத்துவம் ஆகிற ஸ்வரூபாந்தரத்தை பொறாது. சாதனம் ஆகிற எம்பெருமான் சணல் கயிறு கண்ட பிரம்மாஸ்திரம் போலே மற்றொரு சாதனத்தை பற்றுவதை பொறுக்க மாட்டான். அவனுக்கே ஆழ்செய்கையாகிற பிரயோஜனம் சப்தாதி விஷயங்கள் தொடக்கமாக ஸ்வார்த்த கைங்கரியம் சீராக வல்ல மற்ற பிரயோஜனங்களை பொறுக்காது என்று கருத்து. சரி, நாற்பத்தி ஆறாம் வார்த்தை. பட்டரும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுமாக திருவீதியிலே எழுந்தருளியிருக்கிற செய்து விளையாட்டிக் கொண்டு வருகிற பிள்ளைகளை பார்த்து, பிள்ளைகள் திருமந்திரத்திலே பிறந்தால் போலே உங்களுக்கு இத்தனை செருக்கன் என்று அருளிச் செய்தார். என்ன அப்படின்னா வியாக்கியானம் பண்ணதான் தெரியும். திருமந்திரமானது பெற்றதாயினுமாயின செய்யும் என்கிறபடியே தாயாகவும் அதை அளித்த ஆச்சாரியன் தந்தையாகவும் சொல்லப்படுகிறபடியால் ஓர் ஆச்சாரியனிடமிருந்து திருமந்திரோபதேசம் பெற்றவன் திருமந்திரத்திலே பிறந்தவன் என்று கூறப்படுகிறான். அவனுக்கு சம்சார பயம் இல்லாமையாலே பயங்கெட்டு செருக்குடன் வாழுகிறான் என்று கருத்து உங்களுக்கு இத்தனை செருக்கன் என்று அருளி செய்தார். திருமந்திரம் இருந்தவன் சாபாமிருந்து சாப்பிட்ட மாதிரி அப்படிங்கிறார். நாற்பத்தேழாம் வார்த்தை திருக்குருகைப்பிரான் பிள்ளான் அருளிச் செய்கிற வார்த்தை. பிரணவத்தில் மத்தியம அக்ஷரத்தை சிக்ஷித்து வைத்தும் ராஜத்வாரங்களிலே நுழையான் என்றார்கள். மத்தியம பதத்தை சிக்ஷித்து வைத்தும் இடை வேலுக்கு பிணங்கி நின்றார்கள். திருத்தீய பதத்தை சிக்ஷித்து வைத்தும் தாம் தாம் போக்கியதாக்கள் ஆக நின்றார்கள். நாங்களே அனுபவிக்கிறோம் அப்படி. வியாக்கியானம் என்ன சொல்றது? நாற்பத்தேழாம் வார்த்தை. பிரணவத்தில் நெடு அக்ஷரமான உக்காரம் அனன்யார்க விசேஷத்துவத்தை சொல்லி இருக்கிறது என்று அறிந்தும் ராஜசேவைகளுக்கு ஆசைப்பட்டு ராஜத்வாரங்களே நுழைகின்றார்கள் பலர். மத்தியமபரமான நமசு மமக்காரத்தை அடியோடு அரிக்கிறது என்று உணர்த்தும். தன்னிலத்துக்கும் அண்டை நிலத்துக்கும் இடையிலுள்ள வேலியை பற்றிய வழக்கில் பலர் ஈடுபடுகிறார்கள். நாராயணனே போக்தா என்பதை உணர்ந்தும் மூன்றாவது பதத்தை கற்றறிந்த பின்பும் பலர் தம்மையே போக்தாக்களாக அபிமானித்து வாழ்க்கை நடத்துகிறார்கள் என்று கருத்து உள்புகுந்து அர்த்தம் தெரிந்தால் இந்த மாதிரி நினைக்க மாட்டா அப்படின்ற. நாற்பத்தெட்டாம் வார்த்தை. ஆச்சான் பிள்ளையை ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் பாரதந்திரம் இருக்கும்படி என்று கேட்கா அப்படிங்கிற என்ன சுவாமின்னு கேட்கிறார். ஸ்வசக்தி நிவிற்த்தி பூர்வகமாக சர்வசக்தியை அண்டகொண்டு உபாயத்தில் கண்டலற்று உபேயத்தில் துறை விஞ்சி இருக்கை பாரதந்திரியம் என்று அருளி செய்தார். என்ன அப்படின்னா, உபாயாந்தரங்களை அனுஷ்டிப்பதற்கு தன்னிடமுள்ள சக்தியை அடியோடு விட்டு சர்வசக்தியான எம்பெருமானை உபாயமாக கொண்டு அவனை தான் பற்றிய பத்தையும் உபாயமாக நினையாமல் உபேயமாகிற பகவத் பாகவத கைங்கரியத்தை அடைவதில் துவரை எனப்படும் தீவிரமான ஆசை உடையவனாயிருக்கையே பாரதந்திரியம் என்று கருத்து. அடுத்தது நாற்பத்தொன்பதாம் வார்த்தை. பொன்னை புடமிடா புடமிடா உரு சிறுகி ஒளி விஞ்சி மாத்து எருமா போலே சங்கோச்சமற்று ஞான விகாசம் உண்டானவாறே நாய்ச்சிமாருடனே சாமியம் சொல்லலாயிருப்பது இவ்வாத்மாவுக்கு என்று திருக்கோஷ்டியூர் நம்பி அருளிச் செய்வர். என்ன சொல்றார்? ஜீவாத்மஸ்வரூபம் பொன் போலே குற்றமற்றது. ஏக சம்பந்தத்தாலே அழுக்கேறின பொன் போல் உள்ளது. பொன்னை அக்னியில் இட்டு பலகால் புடமிட்டால் அடுக்கு கழன்று உரிச்சி சிறுகினாலும் ஒளிவி ஒளிவிஞ்சி மாத்த அதிகமாகிறது, மாத்து அதிகமாகிறது. அதுபோலவே ஜீவாத்மாவாகிற பொன் ரகசியத்திரை ஞானமாகிற அக்னியிலே புடமிடப்பட்டால் ஏக சம்பந்தத்தால் ஏற்பட்ட அழுக்குகள் நீங்கி முக்தி தசையில் தர்மபூத ஞானம் முழுமலர்ச்சி பெற்றவுடன் பிராட்டிமாருடன் அனன்யாரக சேஷத்துவம், அனன்ய சரணத்துவம், அனன்ய போக்கியத்துவம், சம்ஸ்லேஷத்தில் தரிப்பது, விஸ்லேஷத்தில் தரியாமை, தரேக நிர்வாக்கியத்துவம், எம்பெருமான் இட்டவடக்காயிருக்கை என்றும் ஆறு வகையிலே ஜீவனுக்கு சாமியம் உண்டாகிறது என்று கருத்து. பிராட்டியோட சாமியத்தை சொல்லுகிறார் புட்டமிட்ட ஆத்மாவுக்கு. ஐம்பதாம் வார்த்தை, கடைசி வார்த்தை என்னுடையது. அழுக்கடைந்த மாணிக்கத்தை நேர் சாணையிலே ஏறிட்டு கடைந்தால் பளபளக்கை வடிவாயிருக்குமா போலே அஜ்ஞான சேத்தனனுக்கு திரோதா நிவர்த்தியிலே அடியேன் எங்கை வடிவாகியிருக்கும் என்று முதலியாண்டான் சுவாமி. என்ன அப்படின்னா, ரகசியத்திலே ஞானமாகிற சாணையில் இட்டு கடைவதாலே சரீர சம்பந்தத்தால் ஏற்பட்ட அஜ்ஞானம், கர்மம், வாசனை, ருச்சி முதலானவை கடிந்தால் ஜீவனாகிற ரத்னத்துக்கு பகவத் சேஷத்துவமாகிற ஒளி பிரகாசிக்கும் என்று கருத்து. மறுபடியும் சொல்றேன், அடுக்கடைந்த மாணிக்கத்தை நேரு சாணையிலே ஏறிட்டு கடைந்தால் பளபளக்கை வடிவாங்கிருக்குமா போலே அக்ஞான கஷேத்திரனுக்கு திரோதான நிவர்த்தியிலே அடியேன் என்கை வடிவாங்கிருக்கும் என்று முதலியாண்டான் சுவாமி திருவாக்கு. அஸ்மின் கிருதமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.